இந்த பால் வந்து மனித உணவு கிடையாது. தாய்ப்பால் மட்டும்தான் அந்த குழந்தைக்கு அது உணவு. தாய்ப்பால் 6 வயசு வரைக்கும் குடிக்கலாம். 6 வயசுக்கு மேலே அந்த தாய்கிட்ட இருந்தே அந்த குழந்தை பால் குடிக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து அப்புறம் யாருமே 6 வயசுக்கு மேலே எந்த ஒரு பாலையுமே குடிக்கக்கூடாது. மாட்டு பாலும் குடிக்கக்கூடாது, ஆட்டு பாலும் குடிக்கக்கூடாது. அந்த வகையில் பால் வந்து மனித உணவு கிடையாது. நீங்கள் 6 வயசுக்கு மேலே நீ பால் குடிச்சிங்கன்னா அது உங்களுக்கு அழிவு தான் ஏற்படுத்தும், நோயை ஏற்படுத்தும் அது உங்களுக்கு. அதனால் வந்து பால்லேருந்து கிடைக்கக்கூடிய தயிர், வெண்ணெய், நெய் இதில் வந்து சத்துக்கள் இருக்கலாம். ஆனால் அதை குடித்தாக்கா உங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் ஏற்படும். உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறையே வராது. இந்த பால் பொருட்கள்லாம் வந்து ஒரு 6 வயசுக்கு மேலே, அதாவது தாய்ப்பால் தவிர 6 வயசுக்குள்ளே வரைக்கும் தான் தாய்ப்பால் குடிக்கணும். 6 வயசுக்கு மேலே எந்த ஒரு பாலுமே குடிக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது பால் வந்து பால் சாப்பிட்டாலோ அல்லது பாலிலிருந்து கிடைக்கக்கூடிய தயிர், வெண்ணெய், நெய், மோர் இதெல்லாம் சாப்பிட்டாலோ அதை சாப்பிட்றவங்களுக்கு வந்து சோம்பேறித்தனம் ஏற்படும். அவங்க உடம்பு மேலே அவங்களுக்கு அக்கறையே வராது. அந்த பால் மட்டும் கிடையாது, டீ காஃபிலாம் குடிக்கிறாங்கல்ல, பால் கலந்த டீ காஃபி குடிக்கிறது, அப்புறம் தயிர், மோர், வெண்ணெய், நெய்யெல்லாம் சேர்த்து அவங்க இதெல்லாம் சாப்பிட்டாலே அவங்க உடம்பு மேலே அவங்களுக்கு அக்கறையே வராது. காரணம் என்னென்னா, நமக்கு அழிவை தருகிற இதுலேருந்தே நம்ம ஒரு உணவு நமக்கு ஏற்றதா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ தினந்தோறும் நம்ம உடம்பு மேலே நமக்கு ஒரு அக்கறையாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் என் உடம்பை நல்லா பார்த்துக்கிறேன், ரொம்ப கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறேன், ரொம்ப தீவிரமாக ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு நோயாளி படுத்து கிடக்கும்போது அங்கே இருக்கிற மருத்துவர்கள், நர்ஸு எல்லோரும் சேர்ந்து எப்படி பார்த்துப்பாங்க, என்னாச்சு ஏதாச்சு, அப்புறம் மாத்திரை சாப்பிட்டீங்களா அப்படி ஒரு அது மாதிரி நம்ம உடம்ப நாம் எப்போதுமே கவனிக்கணும். அந்த மாதிரி கவனிக்கலை அப்படின்னா அப்போ அதுக்கு ஏதோ ஒரு தப்பு நடந்துருச்சு, நம்ம உடம்ப நம்மளால் கவனிக்க முடியலை அப்படின்னா நாம் ஏதோ தப்பு பண்ணுறோம், நாம் என்ன தப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். திடீர்னால நம்ம என்ன உணவு, நம்ம உணவில் நாம் செய்த மாற்றம் என்ன, சரி இந்த பால் சாப்பிட்டதுனால, மோர் தயிர் சாப்பிட்டதுனால இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கும், நம்ம உடம்பு மேலே நமக்கு அக்கறை இல்லாமல் போகுது. ஏன் வருதுன்னா நம்மை அழிக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டுட்டு நம்ம உடம்பு மேலே நம்ம எப்படி அக்கறை காட்ட முடியும்? இந்த பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய்யெல்லாம் நம்மை அழிக்கக்கூடிய உணவுகள், நோயை வரவழைத்து நம்மை அழிவுக்கு கொண்டு செல்லக்கூடிய உணவுகள். அப்போது நீங்கள் உங்களை அழிச்சிக்கிட்டே நீங்கள் எப்படி உங்கள் உடம்பை கவனிப்பீங்க, அக்கறையாக எப்படி கவனிக்க முடியும்? ஏதாவது ஒன்றை தான் செய்ய முடியும். ஒன்று உங்கள் உடம்பை அழிக்கணும், இல்லைன்னா உங்கள் உடம்பு மேலே அக்கறையாக இருக்கணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை தான் செய்ய முடியும். அப்போ நீங்கள் வந்து உங்களை அழிக்கக்கூடிய உணவுகளான இந்த பால், மோர், தயிர் இதெல்லாம் நோய்களை வரவழைக்கக்கூடிய உணவு. இதை சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு என்னென்னா உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறை வராது. ஏன்னா அக்கறை இல்லாதனால தான் நீங்கள் அந்த பால், மோர், தயிரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க. அதை சாப்பிட்டாலே உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறை வராது, உங்கள் உடம்புல நோய் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நோய் அழிவை நோக்கி செல்ல போகுதுன்னு அர்த்தம். அழிவை நோக்கி செல்வதற்கான வேலையை தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்க. இந்த பால், மோர், தயிரெல்லாம் சாப்பிட்டீங்களா, அதோட அர்த்தமே உங்கள் உடம்பை நீங்கள் அழிவை நோக்கி செல்வதற்காக, அழிவை நோக்கி அழைத்து செல்வதற்காக, உங்கள் உடம்புல நோயை ஏற்படுத்துவதற்காக நீங்கள் அந்த பால், மோர், தயிரை சாப்பிட்ருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு எப்படி அக்கறை வரும்? வராது. அதனால் இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நாம் சாப்பிட்ற உணவு எப்போவுமே வந்து நம்ம உடம்ப நம்மளால் கவனிக்க முடியலன்னா நமக்கு ஒரு பயம் வரணும். நம்ம உடம்பை எப்பவும் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். ஒரு மாற்றம், என்ன மாற்றம் ஏற்படுகிறது, நமக்கு நம்ம உடம்பை கவனிக்கிறதுல நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் வருதா ஒழுங்காக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கண்ணும் கருத்துமாக அப்படி இருக்கணும். அந்த கவனம் நம்மளை விட்டு போகுது அப்படின்னாலே நம்மக்கிட்ட ஏதோ தப்பு நடந்துருச்சு, அதனால தான் வந்து நம்ம உடம்பு மேலே நமக்கு ஒரு கவனம் இல்லை, அலட்சியமாக இருக்கிறோம், சோம்பேறித்தனமாக இருக்கிறோம். அப்போ என்ன தப்பு? நாம் உண்ணுகிற உணவை முதல்ல திரும்பி பார்க்கணும். நம்ம என்ன சாப்பிட்டோம், புதுசாக என்ன சாப்பிட்டோம், இவ்வளோ நாளாக நம்ம பால், மோர், தயிர் எல்லாம் சாப்பிடாம இருந்தோம். திடீர்னால இப்போ என்ன பண்ணோம், திரும்பவும் பால், மோர், தயிர் எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பித்தோம். உடனே அது வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சு. நம்ம உடம்பு மேலே நமக்கு ஒரு அக்கறை இல்லாமல் போகுது, அக்கறையே கவனிப்பு இல்லாமல் போகுது. இது வந்து ஒரு மோசமான விளைவு ஏற்படுவதற்கான அறிகுறி அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி எது நமக்கு ஏற்ற உணவு, எது நமக்கு ஏற்ற உணவு கிடையாது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, நம்ம உடம்பு மேலே நமக்கு அக்கறை அதிகமாக இருக்குன்னா நம்ம சரியான உணவை சாப்பிட்றோன்னு அர்த்தம். நம்ம உடம்பை நம்ம கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறோம், நோய்கள் ஏற்படாத வரைக்கும் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறோம், நல்லா உடற்பயிற்சி செய்கிறோம், ஊக்கமாக இருக்கும், நல்ல ஒரு உண்ட உணவு செரிமான பிறகு சாப்பிட்றது, ஒரு இரவு 6 மணிக்கு மேலே சாப்பிடாமல் இருக்கிற, மாலை 6 மணிக்கு மேலே சாப்பிடாம, இப்படி இந்த மாதிரியான நடைமுறைகள் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கோம். அதில் எந்த வித அலட்சியமும் இல்லை நம்மக்கிட்ட. உடல் ஆரோக்கியத்தில் நம்மக்கிட்ட எந்த அலட்சியமும் இல்லை. ரொம்ப தீவிரமாக இருக்கிறோம், ரொம்ப தீவிரமாக இருக்கணும். நம்ம உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கணும். அப்படி நீங்கள் தீவிரமாக இல்லைன்னா உங்கள்கிட்ட ஏதோ தப்பு பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியப்படுத்துகிற மாதிரி ஏதோ செயலை செய்கிறீங்க, ஏதாவது உணவு ஏதாவது சாப்பிட்ருப்பீங்க, ஏதாவது உடலுக்கு நோயை வரவழைக்கிற உணவை ஏதாவது சாப்பிட்ருப்பீங்க. அப்போ தான் உங்கள் உடம்பு மேலே உங்களுக்கு அக்கறை இல்லாமல் போகும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் அலட்சியப்படுத்துவீங்க. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவு உங்கள் உடம்புக்கு நோயை தருகிறது. அதை சாப்பிட்டுட்டா நீங்கள் உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தில் எப்படி கவனம் செலுத்த முடியும்? உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் அலட்சியப்படுத்துறீங்க, அதனுடைய விளைவு தான் நீங்கள் அந்த உணவு சாப்பிட்ருக்கீங்க. நோயை வரவழைக்கிற உணவு சாப்பிட்டதுக்கே காரணமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரியான நடைமுறைகள் மூலமாகவே நமக்கு எது ஏற்ற உணவு, எது ஏற்ற உணவு அல்ல என்பதை தெரிந்து கொள்ளலாம். சும்மா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு மைக்ரோஸ்கோப்புகளை வச்சுக்கிட்டு இதில் அது இருக்குது இது இருக்குது அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது. அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணுறது மூலமாக இந்த புத்தகத்தை படிச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணுறது, இது நமக்கு ஏற்றது ஏற்றதல்ல அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணுறதுனால பெருசாக ஒன்றும் பெரிய பலன்லாம் கிடையாது. ரொம்ப எளிதாக ஆராய்ச்சி பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு உணவை சாப்பிட்றோமா, நமக்கு சோம்பேறித்தனம் ஏற்பட்டுச்சுன்னா, நம்ம உடல் ஆரோக்கியத்தில் நமக்கு அக்கறையும் கவனமும் இல்லாமல் போச்சுனாலே நாம் சாப்பிடுகிற உணவில் ஏதோ தவறு இருக்குன்னு அர்த்தம். இப்படி எளிதாக கண்டுபிடிக்கலாம்.
எது நமக்கு ஏற்ற உணவு, எது நமக்கு பொருந்தாத உணவு, எது மனித உணவு, எது மனித உணவு அல்ல என்பதை தெளிவாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சத்து இருக்குது, அதில் சத்து இருக்குது, இதில் சத்து இருக்குது, எல்லாத்துலேயுமே சத்து இருக்குங்க. அதுக்காக எல்லாத்தையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. எல்லாத்துலேயுமே சத்து இருக்குது, மண்ணுலேயும் சத்து இருக்குது, மண்ணில் எல்லாத்துலேயுமே இலை தழை எல்லாத்துலேயுமே சத்து இருக்குது. ஆக எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் நமக்கு எது ஏற்ற உணவு, நமது உடலுக்கு எது ஏற்ற உணவு, நமது உடல் மீது அக்கறை, நம்ம வந்து மனுஷங்களை நேசிக்கணும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறோமே, நம்ம உடம்பே நாம் நேசிக்காத போது இங்கே என்ன நடக்கும் தெரியுமா? நம்ம உடம்பை நாம் நேசிக்காத போது, நமது உடல் ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தும் போது இங்கே என்ன நடக்கும்னா மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் உங்கள் உடம்பை நேசிக்கலைன்னா என்ன கெட்டுப்போச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் உங்கள் உடம்பை நேசிக்கலைன்னா உங்கள் உடம்பை நீங்கள் அழிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒன்று நேசிக்கணும், இல்லைன்னா அழிக்கணும். நடுநிலைமையிலாம் நிற்க முடியாது. உங்கள் உடம்பை நீங்கள் நேசிக்கிறீங்களா அழிக்கிறீங்களா? இதில் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுங்க. இல்லை என் உடம்பை நான் நேசிக்க தான் போகிறேன், இல்லை என் உடம்பை நான் அழிக்க தான் போகிறேன், இல்லை நடுவில் நிற்கிறதுலாம் நிற்கவே முடியாது. ரெண்டில் ஏதாவது ஒன்று. உங்கள் உடம்பை சரி நான் என் உடம்பை நான் அழிக்கிறேன்ப்பா, அதனால் இப்போ என் உடம்பை தான் நான் அழிக்கிறேன், அதனால் என்ன கெட்டுப்போச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இன்னொரு விஷயம், உங்கள் உடம்பை நீங்கள் அழிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மற்றவங்க உடம்பையே அழிக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் உங்கள் உடம்பை அழிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மற்ற உடம்பையே அழிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. நீங்கள் உங்கள் உடம்பை அழிப்பதற்கான உணவுகளை சாப்பிட்றீங்க, உங்கள் உடம்புல நோயை ஏற்படுத்துவதற்கான உணவுகளை சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மற்றவங்களையும் அழிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உங்கள் உடம்பை நீங்கள் அழிக்கும் போது நீங்கள் உங்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்களோ அதுதான் நீங்கள் மற்றவங்களுக்கும் செய்வீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த சண்டைகள் வந்து காரணமே என்னென்னா, இவ்வளோ போர், கலவரம், வன்முறை, இதெல்லாம் ஏன் ஏற்பட்டுச்சு, மனுஷங்க ஏன் இப்படி ஒரு ஒருத்தர் அடித்து சாவுறாங்க, இவ்வளோ குற்றங்களை ஏன் செய்கிறாங்கன்னா, இவங்க சாப்பிட்ற உணவு இவர்களது உடல் நலனை அழிக்கின்ற உணவாக இருக்கிறது. இவர்களது உடலில் நோயை ஏற்படுத்தி இவர்களை சாகடிக்கிற உணவுகளை மனுஷங்க சாப்பிட்றாங்க. அதனால தான் இவங்க மற்றவங்களையும் அழிக்கிறதுக்கு துணிந்து விடுகிறார்கள். இவர்களது மக்கள் வந்து தங்களுடைய உடலையே அழிச்சிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது அப்போ மற்றவங்க உடம்பையும் அழிச்சிக்கிறதுக்காக இவங்க முயற்சி பண்ணுறாங்க பல்வேறு வழிகளில். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க, முதல்ல நேசிக்காமல் இருக்காங்க, முதல்ல பேசிக்காமல் இருக்காங்க, அதை இப்போ தனியாக இருக்காங்க பாரு, யாருமே ஒருத்தர் அன்பாக பேச மாட்டாங்க. அதுவே இந்த உணவுனால் ஏற்பட்டது தான். நீங்கள் பிறரை நேசிக்க வேண்டுமென்றால் நீங்கள் முதல்ல உங்களை நேசிக்கணும். உங்களை நேசிக்கணும்னா நீங்கள் முதல்ல உங்கள் உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்போ தான் நீங்கள் உங்களை நேசிக்க முடியும். உங்களை நேசித்தா தான் நீங்கள் பிறரை நேசிக்க முடியும். நீங்கள் உங்களை நேசிக்கலைன்னா, அதாவது நீங்கள் உங்கள் உடம்புக்கு நோயை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா? மற்றவங்களையும் நேசிக்க மாட்டீங்க, மற்றவங்க கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் சாப்பிட்ற அந்த உணவெல்லாம் இருக்குது பாருங்கள், தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, பால் உணவு, இதெல்லாம் உங்கள் கூட நீங்களே சண்டை போடுகிற உணவு. உங்கள் கூட உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு கூட நீங்களே சண்டை போடுகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள்.
எவ்வளோ அற்புதமான உண்மை பாருங்கள். உங்கள் உடம்பு கூட நீங்கள் சண்டை போட்டுட்ருக்கீங்க, உங்கள் உடம்பையே அழிக்கிறதுக்காக நீங்கள் சண்டை போடுறீங்க. அதனால தான் 40 வயசில் உங்களுக்கு ஒரு நோய் வருதுன்னா, நீங்கள் வந்து ஒரு 40 வருஷமாக, பிறந்ததுலேருந்து 40 வருஷமாக உங்கள் உடம்பை அழிப்பதற்காக உங்கள் உடம்பு கூட சண்டை போட்டு சண்டை போட்டு உங்கள் உடம்பை அழிப்பதற்கான, உங்கள் உடம்பில் நோய் வருவதற்கான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டே இருந்திருக்கீங்க 40 வருஷமாக. அந்த சண்டையில் தான் உங்கள் உடம்பு வீழ்ந்து போச்சு. 40 வயசில் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆஸ்மா, வீசிங், உங்களுக்கு புற்றுநோய், உங்களுக்கு சுகர் வந்திருக்கு, நீங்கள் உங்கள் உடம்பு கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்கீங்க, உங்கள் உடம்பை வீழ்த்திருக்கீங்க, நீங்கள் செஞ்ச வேலை 40 வருஷமாக நீங்கள் செஞ்ச வேலை உங்கள் உடம்பு இன்றைக்கி வந்து பாதாளத்தில் விழுந்துருச்சு, சுகருங்கிற பாதாளத்தில் விழுந்துருச்சு, புற்றுநோய்ங்கிற பாதாளத்தில் விழுந்துருச்சு, ஆஸ்மாங்கிற பாதாளத்தில் விழுந்துருச்சு. நீங்கள் உங்கள் உடம்பு கூடயே நீங்கள் சண்டை போட்டீங்க, சண்டை போட்டு உங்கள் உடம்பை அழிப்பதற்கான நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டீங்க. அதில் தான் இந்த மாதிரி உங்கள் உடம்புல நோய் வந்துருச்சு, உங்கள் உடம்பு தோற்று போச்சு. நீங்கள் போட்ட சண்டையில் உங்கள் உடம்பு தோற்று போச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்க பாருங்கள் ஒரு சாப்பாடு, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, அந்த உணவுகளை வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்க பாருங்கள் ஒரு சாப்பாடு, அந்த சாப்பாடு ஜெயிச்சு போச்சு. தானிய உணவுகள், மாமிச உணவு, ரொம்ப சத்து இருக்குன்னு சொல்லி பாலாக கறந்து குடிச்சிங்களே, மாட்டிலேருந்து பாலாக கறந்து குடிச்சிங்களே, அந்த உணவு ஜெயிச்சிருச்சு, நீங்கள் தோத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு. அப்போது அதனால தான் மனுஷங்க ஏன் ஒரு ஒருத்தருக்கு சண்டை போடுறாங்க தெரியுமா? ஏன் இவ்வளோ சண்டை போடுறாங்க? போர்கள்னு சொல்லி குண்டெல்லாம் தூக்கி போடுறாங்க. அவ்வளோ கோபம் என்னப்பா உனக்கு மனுஷங்க மேலே? வேறு ஒன்றும் இல்லைங்க, நாம் சாப்பிட்ற உணவு நம்மை அழிக்கக்கூடிய உணவுகளாக இருக்கிறது. அதனால் நாம் என்ன பண்ணுறோம், இந்த உலகத்தை அழிப்பதற்கு நமக்கு வந்து ரொம்ப எளிதாக இருக்கிறது, ஒரு நியாயம் கிடைக்குது. என் உடம்பே நான் அழிக்கும்போது இந்த உலகத்தை பற்றி எனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லிட்டு இந்தா பிடிச்சிக்கோ ஒரு குண்டு அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டுறாங்க. அங்கே பார்த்தா 100 பேர் இருப்பாங்க, எல்லாம் செத்து போயிடுவாங்க. பில்டிங்லாம் இடிஞ்சு விழுந்து அதுக்குள்ளே எல்லாம் செத்து போயிடுவாங்க. அப்போ நம்ம சாப்பிட்ற உணவு தான் நாம் சண்டை போடுவதற்கு காரணமாக இருக்குது. இது சண்டை போட தூண்டுகிற உணவுகளை நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். இந்த உணவுகள் லேசுப்பட்ட உணவு கிடையாது. நாம் சாப்பிட்டுட்டு இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, சப்பாத்தி, ரொட்டி, மைதாவில் செய்யப்பட்ட கேக்கு, இது ஐரோப்பியரெல்லாம் கேக்கு மைதாவில் செய்து தான் நிறைய சாப்பிட்டோம், நூடுல்ஸு, இதெல்லாம் லேசுப்பட்ட உணவு கிடையாது. இவ்வளோ காலம் போரிட்டு போரிட்டு மனுஷங்க 1 கோடி பேருக்கு மேலே செத்துருப்பானுங்க. 1 கோடி பேருக்கு மேலே சண்டை போட்டே செத்துருப்பாங்க. 2 கோடி பேர் கூட செத்துருப்பாங்க. அப்புறம் ஒரு அணுகுண்டை தூக்கி போட்டாங்க பாருங்கள், எல்லாத்துக்கும் இந்த சாப்பாடு தான் காரணம். நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி, டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி ரொம்ப நாக்கு சொட்ட சொட்ட சாப்பிட்டுட்டு இருக்கீங்க பாருங்கள். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, நூடுல்ஸு, சப்பாத்தி, மைதா, ப்ரெட்டு, கேக்கு, இந்த உணவுகள் தான். மாமிசம், மீன், முட்டை, பால், இந்த நெய், தயிர், மோர், வெண்ணெய், இந்த உணவுகள் தான் நாம் இந்த மனுஷங்க இது நாள் வரைக்கும் சண்டை போட்டு பல கோடிக்கணக்கான பேரை கொன்னதுக்கு இந்த உணவுகள் தான் காரணம். பல கோடிக்கணக்கான பேரை சாகடித்த உணவுகள் இதுதான். கொலைகார உணவுகளை தான் நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள். கொலைகாரர்களின் உணவுகள் இது. கொலைகாரர்களாக மாற்றுகிற உணவுகள் இது. நாம் சாப்பிட்டு கொண்டிருந்த உணவுகள் அத்தனையுமே, நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிற உணவுகள் அத்தனையுமே கொலைகாரர்களாக மனுஷங்களை மாற்றிரும். அதனால தான் இவ்வளோ சண்டை நடந்துச்சு.
ஏன்னா இந்த உணவுகளை சாப்பிட்டா நம்ம உடம்புல நோய் வரும், நம்ம உடம்பே அழிவை நோக்கி போகும். அதனால தான் நாம் நம்ம உடம்ப நம்மளால் நேசிக்க முடியாது. அதனால நம்மளால் மற்றவங்களையும் நேசிக்க முடியாது. மற்றவங்களும் அழிவை நோக்கி போகிறதுக்கான எல்லா வேலைகளையும் நாம் செய்வோம். இப்போ வந்து உலகமே பார்த்திங்கன்னா, இயந்திர அறிவியல் உலகமே பார்த்திங்கன்னா, மனுஷங்களை கொலை பண்ணணும், விட்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கொலைகார உணர்ச்சியை அடிப்படையாக கொண்டு தான் இப்படிப்பட்ட உலகமே உருவாயிச்சது. அதற்காகத்தான் இந்த பாருங்க, நோயால் வருஷத்துக்கு கோடிக்கணக்கான பேர் சாவுறாங்க, பல கோடிக்கணக்கான நோயால் சாவுறாங்க. அப்புறம் சண்டை போட்டு போர்கள் மூலமாக, கலவரங்கள் மூலமாக, குற்றங்கள் மூலமாக பல லட்சம் பேர் சாவுறாங்க. விபத்துகள் மூலமாக, மோட்டார் வாகன விபத்துகள் மூலமாக அதுலேயும் நிறைய பேர் சாவுறாங்க. இல்லை பல லட்சம், 10 லட்சம் பேருக்கு மேலே சாவுறாங்க. பல்வேறு வழிகளில் மனுஷங்க செத்து மடிந்து கொண்டு இருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். காரணம் நீங்கள் உண்ணுகிற உணவு தான். உணவை மாற்றினால் மட்டும்தான் இந்த மனப்பான்மை, கொலைகார மனப்பான்மையை மாற்ற முடியும். அதனால் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து இந்த உலகத்தை டக்குன்னு நீங்கள் வந்து தோசை திருப்பி போடுற மாதிரி உணவை மாற்ற முடியாது. படிப்படியாக 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதுக்கப்புறம் நீ விரும்பினாலும் சரி விரும்பாட்டாலும் சரி இந்த உணவுகளை சாப்பிடவே முடியாது, இந்த உணவுகளை பார்க்கவே முடியாது. நம்ம மனுஷங்க எல்லாருமே வந்து 2040க்கு அப்புறம் எளிமையானவர்களாக, இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் எளிமையானவர்களாக மாறிவிடுவார்கள். மாறிட்டாங்கனாலே அடுத்தடுத்து அதை பார்த்த பெரியவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இனிமேல் பிறக்கிற பசங்க 2023க்கு அப்புறம் பிறக்கிறாங்க பாருங்கள், அந்த பசங்களை பார்த்து இப்போ இருக்கிற பெரியவங்களும் தங்களை மாற்றிக்கொள்வார்கள், தங்களை அப்டேட் பண்ணிப்பாங்க. தங்களை இளைய தலைமுறைக்கு தகுந்தாற் போன்று மாற்றிக்கொள்வார்கள், மென்மையானவராக மாறுவார்கள். வன்முறை உணர்ச்சிகளை கைவிட்டு மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். இப்படி ஒரு மாற்றம். அதுக்கெல்லாம் காரணம் நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், மூளையின் செயல்பாடில் எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள், கற்பனைகள்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது இப்போ இருக்கிற உங்களுக்கு. ஆனால் வந்து இனிமேல் பிறக்கிற குழந்தைகளுக்கும் இப்போ எனக்கு வந்து அந்த மாதிரி எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்காது. அதுக்கான 10 வருட ஆராய்ச்சியின் மூலமாக எனது மூளையின் செயல்பாட்டில் அப்படி ஒரு மாற்றத்தை இயற்கையாகவே நான் நிகழ்த்திவிட்டேன். இந்த மாற்றம் என்பது இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு ஏற்படும். இனிமே பிறக்கிற குழந்தைகளால் வந்து யாராலையும் வந்து அந்த மாதிரி மூளை மனசில் வந்து எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள்லாம் வந்துக்கிட்டே இருக்காது. எப்போ ஒரு யோசனை, எப்போ ஒரு எண்ணங்கள், இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நினைவுகள், அப்புறம் நிறைய இடைவெளி, வெற்றிடம், இப்படி இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து என்னாகும் அப்படின்னா மனித வாழ்வை மனுஷங்களை மென்மையானவர்களாக மாற்றிவிடும். இந்த மாதிரி கடினமாக, முரட்டுத்தனமாக, உயிரை பணயமாக வச்சு உழைப்பதற்கான வேலையை செய்யவே முடியாது. அதனால் மனுஷங்க எளிமையானவங்களாக மாறிடுவாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகை தொடர்ந்து பாதுகாக்க முடியாது. கஷ்டமான வேலைகளை செய்கிறதுக்கு இனிமேல் இளைய தலைமுறையினர் முன் வர மாட்டாங்க.
ஒரு முரட்டுத்தனமான வேலையை செய்கிறதுக்கு இளைய தலைமுறையினர் முன் வர மாட்டாங்க. எல்லா தரப்பும், அதாவது நீங்கள் ஒரு பாலம் கட்டணும் அல்லது பிரிட்ஜு கட்டணும் அல்லது பெரிய பில்டிங்கை கட்டணும், யாரும் அந்த இனிமே பிறக்கிற குழந்தைகள் பிற்காலங்களில் இந்த மாதிரி முரட்டுத்தனமான வேலையை செய்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. அவங்களால செய்யவும் முடியாது. அது மாதிரி அதாவது மூட்டை தூக்கணுமா அதெல்லாம் முடியாதுன்றவாங்க. அல்லது ஒரு பெரிய தொழிற்சாலையில் வந்து பயங்கரமான லோடு மேன் அப்படின்ட்டு தொழிற்சாலையெல்லாம் வேலை பார்க்கணும், அதெல்லாம் முடியாதுன்றவாங்க. இதெல்லாம் எங்களால் முடியாது அப்படின்றவாங்க. அது மாதிரி இன்ஜினியரிங் படிக்கணுமா, டாக்டர் படிக்கணுமா, ஆஹா என்னால் முடியாதுன்றவாங்க. அவங்களால செய்ய முடிஞ்சது என்னென்னா, இனிமே பிறக்கிற குழந்தைகளால் செய்ய முடிஞ்சது என்ன தெரியுமா? மென்மையாக இருப்பாங்க. குடிசைகளில் தான் அவர்களுடைய திறமைக்கு அவர்களுக்கு குடிசை தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு மென்மையானவர்கள். அதை ஏற்றுக்கிட்டு அவங்க வாழ ஆரம்பிச்சிருவாங்க. காடுகளோடு கலந்து விவசாயம் பார்த்துட்டு நல்ல அன்பாக இருந்து கொண்டு மென்மையாக இருப்பதாலும் அன்பாகத்தான் இருப்பார்கள். அதனால் காடுகளில் விவசாயம் பார்த்தா காட்டு மிராண்டிகளாக ஆகிடுவாங்களோன்னு பயப்பட தேவையில்ல. அவங்க மென்மையாக இருப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, அறிவாக இருப்பாங்க. எளிமையாக இருந்து கொண்டு எப்படி அறிவோடு வாழ்வது, பாதுகாப்போடு வாழ்வது, எப்படி மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்பது பற்றி அவர்களிடமிருந்து நாம் தான் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மாதிரி ஒரு மாற்றம் என்பது வரப்போகிறது. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வந்து வேறு வழியே இல்லாமல் தன்னை அழிக்கக்கூடிய உணவுகளை அவர்களுக்கு சாப்பிடவே மாட்டாங்க. தன்னைத்தானே அழித்து கொள்ளக்கூடிய இந்த உப்பு, தானிய உணவுகள்லாம் அவங்களுக்கு இனிமேல் கிடைக்காது. ஏன்னா அவங்க கடினமான வேலையை செய்ய மாட்டாங்க. ஆதலால் இந்த தானிய உணவுகளை உற்பத்தி பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா தானியத்தை உற்பத்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம், அரிசியை உற்பத்தி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை அறுவடை பண்ணணும், அப்புறம் அந்த கதிரை இருக்கணும், அதை வந்து குத்தணும், புடைக்கணும், அப்புறம் பொங்கணும், அப்புறம் குழம்பு வச்சு அதை ஊற்றி திங்கணும். அதுக்கு பதிலாக வந்து ஒரு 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 பழத்தை பறிச்சோமா சாப்பிட்டோமா முடிஞ்சு போச்சு. காய்கறியெல்லாம் வந்து ஒரு கேரட்டை பறிச்சோமா சாப்பிட்டோமா முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு மரவள்ளி கிழங்கா எடுத்தோமா அவிச்சோமா அந்தால உடச்சி சாப்பிட்ற வேண்டியதான். உப்பெல்லாம் போடுது அவிச்சாலே சில சில உணவுகளை கொஞ்சம் கஷ்டப்பட்டு அது இந்த அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நீங்கள் மரவள்ளி கிழங்க நிலத்துலேருந்து எடுக்கிறீங்க, அதை கொஞ்சம் கழுவிட்டு தண்ணியில் போட்டு வேக வச்சு உடனே சாப்பிட்றலாம், இல்லை பச்சையாக கூட சாப்பிட்றலாம். ஆனால் நெல் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் கதிரை இருக்கணும், அப்புறம் அதை அவிக்கணும், காய போடணும், உலக்கையில் போட்டு இடிக்கணும், புடைக்கணும், அப்புறம் அதை பொங்கணும், அப்புறம் அதுக்கு ஒரு குழம்பு வேறு வைக்கணும், உப்பு வேறு தேவை, உப்பை கடற்கரையிலேருந்து எட்டு வரணும். ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் தானிய உணவுகளை சாப்பிட முடியும். அப்படி சாப்பிடுகிற உணவு நோயைத்தான் தரும். தானியம் என்பது மனித உணவுகள் அல்ல. இது போன்று பல புரிதல்கள் மக்கள் இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் வந்து மென்மையானவர்களாக இருப்பார்கள். அதனால் அவங்க வந்து இந்த தானிய உணவை சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வேறு இந்த விழிப்புணர்வு வேறு இருக்கும். இந்த இந்த மாதிரி உணவெல்லாம் இப்போ நாம் கண்டுபிடிக்கிறோம்ல, உப்பு என்பது நமக்கு எதிரானது, நோயை வரவழைக்கக்கூடியது. அது மாதிரி தானிய உணவு, மாமிச உணவு, மீன், பால், முட்டை உணவெல்லாம் நமக்கு நோயை வரவழைக்கக்கூடிய உணவுகள். இந்த மாதிரியான விழிப்புணர்வு இருக்குல்ல, இதெல்லாம் அவங்களுக்கும் ஏற்படும். அவங்களுக்கும் அந்த இனிமை பரவும், உலகம் முழுக்கவே பரவும். எதெல்லாம் மனித உணவு மனுஷங்களுக்கு ஏற்ற உணவுகள் கிடையாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற உணர்வுலாம் இப்போ உலகம் முழுக்க இனிமேல் பரவும் பாருங்கள்.
மாமிசம் சாப்பிடக்கூடாது, பால் சாப்பிடக்கூடாது, முட்டை சாப்பிடக்கூடாது, தானியங்கள் சாப்பிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய புரட்சி அல்லது அப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வு இன்னும் உலகம் முழுக்க அனைத்து மக்களுக்குமே பரவும். இளைய தலைமுறையினர், இனிமே பிறக்கிற குழந்தைகள் அதை வந்து கட்டியாக பிடிச்சிப்பாங்க. அவங்களுக்கு அது தேவை. ஏன்னா அவர்கள் மென்மையானவர்கள். மென்மையானவர்கள் சாப்பிடுகிற உணவுகள் இதெல்லாம் கிடையாது. மாமிசம்லாம் மென்மையானவர்கள் சாப்பிடுகிற உணவு கிடையாது. பால், மீன், முட்டையெல்லாம் மென்மையானவர்கள் சாப்பிடுகிற உணவுகள் கிடையாது என்பதால் அவர்கள் அதை சாப்பிட மாட்டாங்க. மென்மையான வாழ்க்கைக்கு எளிமையான உணவுகளே போதுமானது. அவங்க ஒன்றும் மூட்டை தூக்க போகிறதில்ல, அல்லது கஷ்டப்பட்டு உயிரை பணயமாக வச்சு எந்த ஒரு வேலையும் செய்ய போகிறதில்ல. அதனால் அவங்களுக்கு மாமிசம் தேவையில்லை. மாமிசம்லாம் நாம் ஏன் சாப்பிட்றோன்னா அந்த அளவுக்கு முரட்டுத்தனமான வேலையை செய்கிறோம். அதை செய்யணுன்னா நீங்கள் மாமிசம் சாப்பிட்டாகணும். மீன், முட்டை, பால், சோறு, தயிர், சோறு, தயிர், பிரியாணி, பரோட்டா இதெல்லாம் ஏன் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் செய்கிற வேலை முரட்டுத்தனமாக இருக்குது. முரட்டுத்தனமாகவும் உயிரை பணயமாக வச்சு ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்க. அந்த வேலையை செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான ஆற்றல், ஒரு தைரியம் எல்லாத்தையும் பெறணும்னா அதுக்கேற்ற ஒரு உணவு தான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க சோறு, பூரி, பொங்கல், இட்லி, தோசை, பிரியாணி, பரோட்டா, கேக்கு இது எல்லாமே சாப்பிட்டா தான் இப்போ இந்த முரட்டுத்தனமான வேலைகளை செய்ய முடியும். இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் தானியத்தை சாப்பிடாதீங்க, மீன், முட்டை, பாலெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களால் கடினமான வேலைகளை செய்ய முடியாது. இது வந்து மென்மையானவர்களுக்கான உணவுகள், மென்மையாக மாறுவதற்கான உணவுகள், ஆரோக்கியமாக இருப்பதற்கான உணவுகள். ஏன்னா வந்து மென்மையானவர்கள் தான் ஆரோக்கியமாக இருக்க முடியும். வன்மையானவர்கள், வன்முறை உணர்ச்சி உடையவர்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியாது. கண்டிப்பாக அவங்க உடம்புல நோய் வந்தே தீரும். வன்முறை உணர்ச்சி தான் நோய்களுக்கு காரணம். மனுஷங்க வன்மையானவர்களாக மாற முயற்சிக்கும் போது தான் அது அவங்க வந்து வன்மையானவர்களாக மாறுவதற்கான உணவுகளை சாப்பிட்டாங்க. இந்த தானிய உணவு, மாமிச, மீன், பால், முட்டை உணவுலாம் ஏன் சாப்பிட்டாங்கன்னா வன்மையானவர்களாக மாற வேண்டும் அப்படிங்கும்போது தான் அந்த உணவுகளை சாப்பிட்டாங்க. வன்மையானவர்களாக மாறும்போது அவங்க உடம்புல நோயும் வருது. மென்மையானவர்களாக இருக்க வேண்டுமென்றால் மென்மையாகவே இருப்பதற்கான அந்த மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடணும். அதை சாப்பிட்டா மனுஷங்க மென்மையாக தான் இருப்பாங்க. மென்மையாக இருந்துட்டால் உடம்புல நோயும் வராது.